ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். H B லெவலை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக இரும்பு சத்து நிறைந்த ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஆட்டோட ரத்தம் தான் வாங்கியிருக்கேங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. அலசின பிறகு இதுமாரி கையால் நல்லா உடச்சி விட்டுக்கணும். ஆட்டோட ரத்தத்தில் கவுச்ச ஸ்மெல் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வாங்க மாட்டாங்க. அப்படி எதுவுமே இருக்காது. பார்க்குறதுக்கு தான் நமக்கு ஒரு மாதிரி பிளட்டு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஸ்மெல் எதுவுமே தெரியாதுங்க. இப்போ கையால் நல்லா கரைச்சி விட்டாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து ஒரு வாணல் எடுத்துக்கலாங்க. வாணலில் தேவையான அளவு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் இல்லை நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன், பெருஞ்சீரகம். அடுத்து வந்து ஒரு மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆட்டோட ரத்தத்தில் வந்து உப்பு ஆல்ரெடி இருக்கும், அதனால தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது நம்ம கரைச்சி வச்ச ரத்தத்தை இதனோட சேர்த்துப்போங்க. இப்போ ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது வேகிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் நமக்கு தேவைப்படும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொதிக்க ஆரம்பித்த பிறகு இது மாதிரி அடிக்கடி இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நிறம் வந்து நல்லா மாறி ஒரு ப்ரௌன் கலரில் கிடைக்கும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஆனால் வேக வேக நமக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்குங்க. குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் நமக்கு இது வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கோங்க. அடிக்கடி இதுமாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ ஒரு முப்பது நிமிஷத்தில் நல்லா தண்ணியில் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இறக்குற சமயத்தில் கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சுவையான ஆட்டு ரத்த பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. H B லெவலாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கட்டாயம் வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை வந்து உடச்சி பொடி மாஸ் மாதிரி பண்ணுவோம் பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.